எது இங்க இருந்து கிளம்பிரு, தேவையில்லாம வாங்கிக்கிட்டு போயிடாத சொல்லிட்டேன். டேய், ஓவரா சீன் போடாத சரியா? நீ வேணா ஹீரோவா இருக்கலாம், ஆனா இப்போ நான் தான் ஹீரோ. அதுவும் இல்லாம போலீஸ்ல சி போலீஸ்ல ஆஹ் கோர்ட்ல எழுதி வாங்கிட்டு வந்திருக்கேன், புரியுதா? ம், என் பிள்ளைய இன்னைக்கு நான் பாக்கலான்னு அவங்களே அனுமதி கொடுத்துட்டாங்க. நீ யாருடா வெண்ண, தள்ளி வாடா. டேய் உன்ன, டேய் தள்ளி வாடா.
ரகு, அதான் சொல்றாங்களே கேளு ரகு.
அம்மா, இவன் சும்மா விட சொல்றியாமா?
ரகு வேண்டாம் ரகு, அமைதியா வா, உள்ள போவோம். இங்க பாருப்பா, எதுவா இருந்தாலும் நீ நாளைக்கு காலையில வா. நாளைக்கு காலையில ரேஷ்மா இருக்கும் போது வா, அப்ப வந்து பேசிக்கோ. இப்போ உன் பொண்டாட்டி இங்க இல்ல, உனக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல, இந்த குடும்பத்துக்கும் தான். மரியாதையா வீட்டை விட்டு வெளியே போ. ஹம், தேவையில்லாம வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காத. குழந்தையும் வீட்டுல இல்ல, வெளியே போ.
இவனுக்கு பயந்து நீங்க ஏமா பொய் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? இவன்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு ரோஷனை இங்க இருந்து கூட்டிட்டு போயிருவானா? இவன் கூட்டிட்டு போனான்னு வச்சுக்கோங்க. ஹம், நான் டாக்டர் தான், ஆபரேஷனை பிடிக்க மட்டும்தான் கத்தி எடுத்திருக்கேன். இன்னைக்கு இவனை வெட்டுறதுக்கும் கத்தி எடுப்பேன்.
ரகு, டாக்டர் மாதிரி பேசு ரகு, அமைதியா இரு. தயவு செஞ்சு வெளியே போயா நீ.
இங்க பாருங்க, உங்ககிட்ட பிரச்சனை பண்றதுக்கு நான் வரல, அதுக்கான நேரமும் எனக்கு இல்ல. ஒழுங்கு மரியாதையா என் பையனை என் கூட அனுப்பி விட்டுருங்க, அவ்வளவுதான். கூட்டிட்டு போயிட்டு ஒரு ஒன் ஹவர் ரெண்டு ஹவர் இருந்துட்டு நான் கூட்டிட்டு வந்து விட்டுறேன்.
உன் கூட வரது அந்த பிள்ளைக்கு விருப்பமே இல்ல. விருப்பம் இல்லாத பிள்ளைய அனுப்பணும்னு எந்த ஒரு அவசியமும் இல்ல. தயவு செஞ்சு வீட்டை விட்டு வெளியே போ.
இங்க பாரு, நீ சொன்னா நான் கேட்கணும் அத என்ன? டேய்
ரகு, இங்க பாரு ரகு, அமைதியா இரு. தேவையில்லாத பிரச்சனை எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காத.
அம்மா, விடுமா என்ன, விடுமா அவன.
ரகு,
என்ன பண்ண போறீங்க? என்ன பண்ண போறேன்னு கேட்டேன்.
இங்க பாரணும், தள்ளி வா. அவனை என் கையால கொன்னாதான் என் ஆத்திரமே தீரும். அந்த அளவுக்கு அவன் எப்படி நிக்கிறான் பாரு. ஒரு அடி விழுந்ததுனாலதான் அப்படி நிக்கிறான். மிதிச்சுனா நெஞ்சில முறிஞ்சிடணும், அந்த அளவுக்கு அடிக்கணும்.
ம் சரி ஓகேங்க. அப்ப என்ன அடிச்சிருங்க முதல்ல, அதுக்கப்புறம் அவர் அடிங்க.
லூசாடு நீ, லூசான கேக்குறேன், பைத்தியக்காரி மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. ஒன்னு அடிக்கணுமா? நீ என்னடி பண்ண இப்போ நீ? இல்ல நீ என்ன பண்ணன்னு கேக்குறேன்.
இங்க பாருங்க ரகு, தேவையில்லாம பிரச்சனை வேண்டான்னு சொன்னா புரிஞ்சுக்கோங்க. வாங்க உள்ள போலாம்.
அனு, லூஸ் மாதிரி பேசிக்கிட்டு இருக்காத. நோ,
சரி, நான் லூசாவே இருந்துட்டு போறேன், பிரச்சனை இல்ல. உள்ள வாங்க.
நீ சொன்னா நான் கேட்கணுமா அத?
கேட்டுதான் ஆகணும், உள்ள வாங்க.
உள்ள கூட்டிட்டு போமா. இவனுக்கு என்ன சொன்னாலும் புத்தி வராது.
அம்மா,
சும்மா இருடா, அம்மா சும்மா நிக்கிட்டு. அனு, நீ இவனை உள்ள கூட்டிட்டு போ. அவனை நான் எப்படியாச்சும் பேசி வெளியே அனுப்பி விடுறேன்.
ம் சரிங்க அத்தை. உள்ள வாங்க ரகு, உள்ள வாங்க ரகு.
ஏய்
என்கிட்ட அப்புறமா கோவப்பட்டுக்கலாம், உள்ள வாங்க. இப்ப வருவீங்களா மாட்டீங்களா?
வந்து தொலைறண்டி, வா.
தாட்சாயினி, இவனை எதுக்குடி உள்ள அனுப்புன? ஆஹ் கூறு இருக்கா இல்லையா உனக்கு? இவனை ஒரு நாலு மிதி மிதிச்சாதானே கொஞ்சமாச்சும் அவன் மதிப்பான்.
இங்க பாருங்க பாட்டியம்மா, உங்க பேரன் என் மேல கை வச்சதே பெரிய குற்றம் தான். அது முதல்ல தெரியுமா? ம் கோர்ட்டார்ல மீறி இருக்கான். குடும்பமா சேர்ந்து என்ன அடிச்சிருக்கீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணேன்னு வச்சுக்கோங்க. ம்
கேட்டீங்களா? இவனை பத்தி தெரிஞ்சுதானே இவ்வளவு தூரம் பொறுமையா இருங்க பொறுமையா இருங்கன்ற. நீங்க என்னமா அவனை ஏத்தி ஏத்தி விட்டுட்டு இருக்கீங்க? அமைதியா இருங்க அத்தை. நீ தயவு செஞ்சு வெளியே போப்பா, வெளியே போப்பா நீ. ஆமா வந்துட்டான்.
இங்க பாருங்க, இப்ப என் பையனை என் கூட அனுப்புனீங்கன்னா நான் இந்த பிரச்சனையை இப்படியே விட்டுருவேன். இல்லைன்னா நெக்ஸ்ட் போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் போவேன்.
நீ எங்க வேணா போய் தொலை, அதை பத்தி எல்லாம் கவலை இல்ல. தயவு செஞ்சு வெளியே போ, வெளியே போ.
ஹம் என்னை பத்தி தெரியாம பேசிக்கிட்டு இருக்கீங்க. இதுக்கான கான்சிக்வன்சஸ் எல்லாம் நீங்க கண்டிப்பா அனுபவிப்பீங்க.
ஆமா, காண்டு முந்திரி எல்லாம் நான் அப்புறம் பாத்துக்கிறேன். நீ ஒண்ணும் வாங்கி தர வேண்டாம், நாங்க அனுபவிக்கிறதுக்கு. வெளியே வந்துட்டான் கானை பத்தி பேசுறதுக்கு. சோளெல்லாம் எங்களுக்கு வாங்கிக்க தெரியாது, நாங்க ஏன் நீ வாங்கி கொடுத்ததை அனுபவிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்க போறோம்?
ஷோ, இங்கிலீஷ் தெரியாத கிழவி, உன்னை தூக்கி உள்ள வைக்கிறேன் இருடி.
ஏய், மரியாதை கெட்டு போயிருன்னு சொல்லிட்டேன். வாடி போடி நீட்டு முழுங்க மாதிரி வெளியே போயிரு. தயவு செஞ்சு வெளியே போப்பா. இப்ப நம்ம வீடே கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. மறுபடியும் நீ வந்து வீட்டு நிம்மதியை கழிக்காத, போ.
ஹம் இப்போ போறேன், நாளைக்கு வருவேன், அதுவும் போலீஸோட வருவேன்.
நீ போப்பா தயவு செஞ்சு வெளியே, எப்படியாச்சும் வந்து தொலை. எடி தாச்சாய், நீ என்னத்த உங்க பிரச்சனை? நீங்களும் சின்ன பிள்ளையாத்த, இத்தனை நாளா எனக்கு புத்தி சொல்லிட்டு நீங்களும் ரகு கூட சேர்ந்துகிட்டு அவனை அடி குத்து வெட்டு நீட்டு இருக்கீங்க. ஏதாச்சும் அவன் கோவத்துல பண்ண போய் அவனுக்கு எதனா ஒண்ணு ஆச்சுன்னா அவன் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணா இவனுடைய வாழ்க்கை என்ன வருது? அதை பத்தி எல்லாம் உங்களுக்கு எதுவுமே யோசனை இல்லையா? ஆஹ் ஆமா, என்னென்னத்தையும் பேசிக்கிட்டு இரு. ஹம் வந்து அவனே மாட்டிருக்கான். அவன் வாயை உடைக்காம அவனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கா. என்னத்தையும் பண்ணி தொலை போ. சின்னத்தை பேசிக்கிட்டு இருக்கீங்க, வந்துட்டு போனவன் என்ன மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான்னு பாத்தீங்களா இல்லையா? எடி, என்னடி உன் பிரச்சனை? என் பிரச்சனை உங்களுக்கு சொன்னா புரியுமா இல்ல புரியாதான்னு கூட தெரியல. உங்க பையனுக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்தாதான் புரியும்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு போங்க அத்தை. அவனையும் சின்ன பிள்ளையும் கெடுத்து வைக்கிறீங்க. ஏன் அப்படி பண்றீங்களோ? யாரு நான் கெடுத்து வச்சேன் அப்படிதானே? ஐயோ அத்தை, உங்க கூட சண்டை போற நிலைமையில இல்ல அத்தை. தயவு செஞ்சு உள்ள போயிருங்க. ரகு கிட்ட போய் பேசாதீங்க அத்தை, பிளீஸ். அவன் இருக்கிற கோவத்துல கூட கூட பேசி நீங்க இன்னும் கோவத்தை தூண்டி விடுறீங்க. எடி, என்னடி என்னையும் குறை சொல்லிக்கிட்டு இருக்கா? ஆமா அத்தை, நீங்க தான் காரணம். அப்பவுமே சொன்னேன், அவன் உள்ள இருக்கான், அமைதியா இருங்க அமைதியா இருங்கன்னு சொல்லிட்டு. அவன் வந்து இப்ப அடிச்சு அவனை வர உசு பேத்தி விட்டுருக்கான். போதாத குறைக்கு அவன் போலீஸ் ஸ்டேஷன் என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கான். ஒருவேளை போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்ன பண்றது சொல்லுங்க? உள்ள தூக்கி வைப்பாங்க. ஆமா எடி, ஒரு அடி தானே அடிச்சான். ஒரு அடி அடிச்சாலும் அடிச்சிருக்கான்ல அத்தை. போங்க அத்தை, பிரச்சனைக்கு மேல பிரச்சனையா தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஆமா ஆமா, இந்த வீட்டுல நான் பண்றதுதான் பிரச்சனையா இருக்கு. ஷோ
ஃபோன் அடிக்கு, ஃபோன் எடுங்க, ஃபோன் அடிக்கு. ஷோ, யார் இந்த நேரத்தில் ஃபோன் பண்றா? நம்ம ஃபோன் இல்ல. அப்போ
என்னடி, என்ன என்னாச்சு?
சி புருக்கி
ஷாண்டி, நேர்ல தான் திட்டுவேன்னு பார்த்தா கனவுலயும் திட்டுற. என்ன? ஏய், நேர்ல தான் திட்டிக்கிட்டு இருக்கேன்னு பார்த்தா கனவுலயும் திட்டிக்கிட்டு இருக்க. தூங்கிட்டு தானே இருக்கேன்.
நடிக்காத, எழுந்தாச்சு ரெண்டு பேரும்.
ஓ, எந்திட்டுமோ?
அப்படியே அட்வான்டேஜ் எடுத்துக்கலாம்னு பாத்தியா என்கிட்ட நீ? எவ்வளவு தைரியம் இருந்தா என் பக்கத்துல படுத்துக்கிட்டு இருக்க நீ? உன்ன
ஏய், நீ தாண்டி என் பக்கத்துல வந்து படுத்துக்கிட்டு இருக்க.
நான் அப்படியே தூங்கிட்டேன்டி.
ஏ ஃப்ராடு, உனக்கு முன்னாடி நான் தூங்கிட்டேன்டா ஃப்ராடு. நான் படுத்து தூங்கி எவ்வளவு நேரம் கழிச்சு நீ வந்து படுத்துட்டு இருக்க. எனக்கே தெரியாம என்ன என்னடா பண்ண பார்த்த நீ?
ஆமா, இவள அப்படியே ஏதாச்சும் பண்ணிட்டாலும் இவ விட்டுட்டு தான் மறு வேலை பாப்பா. இவள பண்றாங்க, கிட்ட வந்து பேசினாலே விரட்டி விடுற. இதுல இவளை ஏதாச்சும் பண்ண வேற வராங்க. அடி போடிங்க இவள.
என்னடா யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்? என்ன ஏதோ பண்ணலாம் தானே பார்த்தேன். ஜீசஸ் நல்ல வேலை, ஜீசஸ் என்ன காப்பாத்திட்டாரு.
ஆமாடி ஆமா, ஜீசஸ் உன்னை காப்பாத்தினாரு. நான் எதுவுமே பண்ணாம படுத்துக்கிட்டு இருக்கேன், உன்னை ஜீசஸ் காப்பாத்தினாரா? உன்ன ஏதாச்சும் பண்ணிருக்கணும்டி. நான் பாட்டுன்னு படுத்துக்கிட்டு இருந்தேன் பத்தியா, அதான் நான் பண்ண தப்பு.
என்னடா எதுவும் பண்ண முடியலையே, ஜீசஸ் என்ன காப்பாத்திட்டாருன்னு உனக்கு கஷ்டமா இருக்கா?
படிச்சிருக்க தானே, முட்டாளா நீ? உன் பக்கத்துல எப்பத்துல இருந்து படுத்துக்கிட்டு இருக்கேன் தெரியுமா நானு? உன் பக்கத்துல உட்கார்ந்துகிட்டு இருந்தா நீ தூங்கிட்டு இருக்கும் போது அப்படியே நிறையாமே நானும் தூங்கிட்டேன். அதுக்காண்டி இவ்வளவு கேவலமா என்ன போர்ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இல்ல என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்க உன் மனசுல? இங்க பாரு, உன் உடம்புக்கு தான் ஆசைப்படுறேன்னா அதை எப்படி அடையணும்னு எனக்கும் தெரியும், புரிஞ்சுதா? ம், நான் ஆல்ரெடி உன்கிட்ட சொன்னதுதான். உன் உடம்புல எனக்கு தேவையில்லை, உன் மனசு மட்டும் தான் தேவைன்னு பாக்குறேன். இல்லைன்னா உன் உடம்புக்கு மட்டும்தான் நான் ஆசைப்படுறேன்னா எப்படி வேணாலும் அடைவேன், புரிஞ்சுக்கோ. ம்.
என்னடா இந்த மாதிரி நல்லா சென்டிமெண்டா பேசினா நான் உன்னை நம்பிடுவேன் பாக்குறியா? ஃப்ராட் ஃப்ராட் ஃப்ராடு. எப்ப வந்து என் பக்கத்துல படுத்தானே தெரிய, மரியாதை பேர் சொல்லிட்டேன் வெளிய. எவ்வளவு தைரியம் இருந்தா என் ரூம்குள்ள வந்து படுத்திருப்ப என் பக்கத்துலயே?
ஆமாடி ஆமா, இன்னும் பேசுவேன், இதுக்கு மேலேயும் பேசுவேன்.
என்னடா யோசிச்சுக்கிட்டு இருக்க?
ம், உன் ரூம்னு சொன்னல, அதான் உங்க அப்பா எப்போ கட்டி கொடுத்தாருன்னு யோசிக்கிறேன். எனக்கு தெரியாம சீதனமா எதனா கொடுத்தாரான்னு சொல்லிட்டு. போடிங்க இவள, இதுவே என் ரூம் தாண்டி, என் ரூம்ல தாண்டி நீ படுத்துக்கிட்டு இருக்க. யார் ரூம்ல நீ படுத்துக்கிட்டு இருந்துட்டு நீ இதுல என்ன வேற வெளியே போக சொல்ற, அப்படிதானே? நானும் சரி கொஞ்சம் நல்லவனா இருப்போமேன்னு சொல்லிட்டு நானும் எல்லாத்தையும் அடக்கிக்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்கேன். ரொம்ப தான் போற. எண்டி உன்னை எதுவும் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறியா? இந்த நிமிஷம் கூட உன்னை என்னால என்ன பண்ண முடியும்.
ம் பண்ணுவேனா பண்ணுவேன். கிட்டு வாயேன், என் கை எப்படி விழும் அப்படின்னு பாப்பேன்.
ஓ அப்படியா?
ஜீசஸ்,
ஏதோ சொன்ன கிட்ட வந்து அடிப்பேன்னு சொல்லி ஆ வெக்கப்பட்டு கண்ண முடுற.
இது ஒண்ணும் வெக்கப்பட்டு இல்ல, பயத்தினால. தள்ளி போ.
ஓ அப்பமும் என் மேல உனக்கு ஃபீலிங்ஸ் இல்ல அப்படிதானே? சரி ஓகே, எனக்கு இப்போ ஃபீலிங்ஸா இருக்கு. எனக்கு என்ன வேணுமோ நான் எடுத்துக்கிறேன்.
வேண்டாம், அமைதியா போயிரு.
நீ சொன்னா நான் கேட்கணுமா என்ன? நான் தான் ஃப்ராடு பொறுக்கில. இந்த ஃப்ராடும் பொறுக்கியும் என்ன பண்றாங்கன்னு இப்ப தெரியும். இந்த கார்த்தி ஃப்ராடா இருந்தா பொறுக்கியா இருந்தா எப்படி எல்லாம் இருப்பான்னு. சரி பாத்துருவோமா?
இப்ப நான் சத்தம் போட்டுருவோம் பாத்துக்கோ.
ஏ சத்தம் போடுடி, பிரச்சனையே இல்லடி.
இங்க பாருடா, தேவையில்லாம பிரச்சனை பண்ணாத. அது
இங்க பாரு, என்ன பாரு, கையெடுத்துட்டு என்ன பாரு. எனக்கு இது மட்டும் போதும், இந்த ரெண்டு நிமிஷம் பார்வை. புரியுதா? இப்போ நினைச்சா கூட, நான் உன்கிட்ட நெருங்கணும்னு நினைச்சா கூட நீ வேண்டான்னு சொல்ல மாட்டேன்னு எனக்கும் தெரியும், உனக்கும் தெரியும். நீ வாய் வார்த்தைக்கா சத்தம் போடுற, உன் மனசுல இருந்து அந்த சத்தம் வரலன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ம், இங்க பாரு, இங்க பாரு. Love you, love you, love you. இது உன்னுடைய அன்புக்காண்டி மட்டும்தான், உன் உடம்புக்காண்டி இல்லை. நான் இந்த ரூமை விட்டு வெளியே போறேன். நான் சொன்னதை யோசிச்சு பாரு. ஹாஸ்பிட்டலுக்கு போனோட குளிச்சுட்டு கிளம்பு. கேப் வர சொல்றேன். Love you. Dress change பண்ணிட்டு குளிச்சுட்டு வெளியே வா. ம், சாப்பாடு எடுத்து வைக்க சொல்றேன்.
ஜீசஸ், சிவன் கிட்ட வந்தா மட்டும் ஏன் அப்படியே ஆஃப் ஆயிடுறடி? ஏதாச்சும் பேசு. தூரமா இருந்தா நல்லா பேசுறல்ல, கிட்ட வந்தாலும் அதே மாதிரி பேசு. இவன் ஷோ, சின்ன போய் குளிச்சுட்டு வரேன்.
இங்க பாரு ரகு, வீணா பிரச்சனை வேண்டாம். அவன் சரியான பொறுக்கி, அவன் கூட சேர்ந்து நம்மளும் சண்டை போட்டு நாரணும்னு என்ன அவசியம் இருக்கு சொல்லு. இங்க பாரு, நம்ம ஒதுங்கி இருக்கிறது தான் நல்லதுன்னு எனக்கு தோணுது. அமைதியா இதோட விட்டுரு ரகு, பிளீஸ். புரியுதா இல்லையா உனக்கு அம்மா சொல்றத? அம்மா சொல்றத கேப்பையே இல்லையா? ரகு, உன்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன். உன் கோவம் எனக்கு புரியுது. உன் குழந்தைய அடிக்கணும்னு நினைக்கிறவன் நேர்ல வந்து நின்னுட்டு இருக்கான். உனக்கு ரொம்ப கோவம் வருதா? உனக்கு ஏதாச்சும் அவனை பண்ணணும்னு தோணுதான். அதுக்காண்டி இந்த நேரத்துல போயிட்டு அவன் கூட சண்டைக்கு நிக்கிறது நல்லதுக்கு இல்ல ரகு. எந்த நேரத்துல ஒதுங்கி இருந்துக்கணுமோ அந்த நேரத்துல ஒதுங்கி இருந்துக்குதான் ஆகணும். இந்த மாதிரி தேவையில்லாம பண்ணாத ரகு, பிளீஸ். அனுக்கும் வயித்துல குழந்தை இருக்குல்ல, ஒரு அம்மாவையே கெஞ்ச வைக்காத.
இங்க பாருங்கம்மா, நீங்க என்ன புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க, இவ்வளவு என்ன புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா. ஏன் இப்படி இருக்கீங்கன்னு தெரியல.
ரகு,
என்கிட்ட பேசாதானும் உன் மேலதான் நான் செம்ம கோவத்துல இருக்க சொல்லிட்டேன்.
ஏன் மேல கோவத்துல இருக்கீங்களா? என் மேல கோவத்துல இருக்கிற அளவுக்கு நான் என்ன பண்ணேன்? உங்களை அந்த சண்டையில இருந்து தடுத்து உள்ள கூட்டிட்டு வந்தேன், அதுதான் நான் பண்ண தப்பா? போங்க, இப்போ ஒண்ணும் பிரச்சனை இல்ல. போய் சண்டை போட்டுக்கிட்டு அவன் கூட சேர்ந்து நாருங்க. அவன் கம்ப்ளைண்ட் கொடுப்பான், நீங்களும் கம்ப்ளைண்ட் கொடுங்க. இல்லைன்னா ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு அங்கனே சாகுங்க.
அனு, என்ன வார்த்தை பேசிக்கிட்டு இருக்க?
பின்ன என்ன பத்தி பண்ண சொல்றீங்க? அவன் எந்த அளவுக்கு மோசமானவன் உங்களுக்கே நல்லா தெரியும். அவன் கூட போயிட்டு சண்டைக்கு நிக்கணும்னு இவரும் நின்னுட்டு இருக்காரு, நீங்களும் நின்னுட்டு இருக்கீங்க. அவன் எந்த எல்லைக்கும் போவான். அவனுக்கு சொந்த பந்தம் அந்த மாதிரி பாசம் எதுவுமே இல்ல. ஆனா உங்களுக்கு அப்படியா? நம்ம வீட்டுல யாருக்காச்சும் ஒண்ணு ஆனா உங்களால சும்மா பொறுத்துக்கிட்டு இருக்க முடியுமா? இருக்க முடியாதுல்ல. அதே மாதிரி தாங்க எங்களுக்கும். உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா எங்களால சும்மா இருக்க முடியாது. அதோட வலி வேதனை உங்களை மட்டும் பாதிக்காது, எங்களையும் சேர்த்து தான் பாதிக்கும். கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கோங்க. புரியுதா இல்லையா உங்களுக்கு? கோவமா இருக்காராம், கோவமா. நாங்க தான் உங்க மேல கோவமா இருக்கணும். தேவையில்லாம பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க சொல்லிட்டேன்.
இங்க பாருடி, நீ இந்த மாதிரி சத்தம் போட்டு பேசுறதுனால நீ பண்ணது நியாயமானு ஒன்னும் ஆயிராது.
நான் பண்ணது தப்பாவே இருக்கட்டும், நியாயமும் இல்லாமயே இருக்கட்டும், அதை பத்தி எனக்கு கவலையும் இல்ல. என் புருஷன் இன்னொருத்தன் கூட சண்டையை போட்டுக்கிட்டு பிரச்சனை பண்றது எனக்கு பிடிக்கல. அதை நான் தடுக்க தான் செய்வேன், அது எந்த இடமா இருந்தாலும் சரி. இப்ப என்ன உங்களுக்கு பிரச்சனை? சும்மா சும்மா என்னைய சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஆ, நான் பண்ணதுதான் தப்புன்னு சொல்றீங்களா? எது, நீங்க அங்க நின்னு அவனை அடிச்சுக்கிட்டு இருக்கும் போது நான் வந்து தடுத்ததுதான் தப்பு அப்படிதானே? போதுங்க, இதுக்கு மேலயும் வீணா எந்த பிரச்சனையானாலும் என் மண்டை தான் உருளுது இந்த வீட்டுல. நீங்க கூட என்ன புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்களே.
லூசு மாதிரி பண்ணாதடி.
யாரு நான் லூசு மாதிரி பண்றேனா? வீணா போயிட்டு நான் இந்த மாதிரி ஏதாச்சும் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தா நீங்க சும்மா இருப்பீங்களா? உங்களுக்கு எவ்வளவு வலி வேதனை இருக்கும், ஐயோ இவளுக்கு என்ன ஆயிருமோன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தாங்க எங்களுக்கும் கவலையா இருக்கும். இந்த பிரச்சனையில போய் நீங்க மாட்டிக்கிட்டீங்கன்னா எங்களுக்கு எவ்வளவு வலி வேதனை இருக்கும்னு சொல்லிட்டு. உங்களுக்கு அதெல்லாம் புரியாது. என்னமோ பண்ணுங்க, எவ்வளவு பிரச்சனை பண்ணணுமோ போய் பண்ணுங்க. இப்ப கூட அவன் வீடு தெரியும்ல, போங்க வீடு ஏறி போய் பிரச்சனை பண்ணுங்க. யாரும் வேண்டாம்னு சொன்னா உங்களை தடுக்கிறதுக்கு யாரும் இல்ல. நானும் வரமாட்டேன், என் குழந்தையும் வராது இனிமே.
இப்ப என்ன பிரச்சனைக்கு நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க?
என்னமோ பிரச்சனைங்க, சும்மா சும்மா எதையாச்சும் பண்ணிக்கிட்டு கொஞ்ச நேரம் அமைதியா இருந்தா கேட்க மாட்டீங்களா? ஏன் உங்களுக்கு மட்டும் தான் கை நீளுமா என்ன? எங்களுக்கெல்லாம் நீளாதா? சும்மானா.
ஓ, அப்ப நீ என்ன அடிப்ப அப்படித்தானே?
ஷோ ஏன் ரகு இந்த மாதிரிலாம் புரிஞ்சுக்கிறீங்க? உங்ககிட்ட பேசுறது வேஸ்ட். எனக்கு தூக்கம் வருது, நான் போய் தூங்குறேன்.
ஏய், பதில் சொல்லிட்டு போடி. உங்களுக்கு மட்டும்தான் கை நீளும், எனக்கெல்லாம் நீளாதுன்னா அப்ப என்னடி அர்த்தம் அதுக்கு?
ம் உங்களுக்கு மட்டும்தான் பிரச்சனை பண்ண தெரியுமா, எங்களுக்கெல்லாம் பண்ண தெரியாதான்னு அர்த்தம். நீங்க போயிட்டு வீணா ஒரு பிரச்சனை மாட்டுறீங்களே, அதே மாதிரி நானும் வீணா போயிட்டு ஒரு பிரச்சனை மாட்டா உங்களுக்கு சந்தோஷமா இருக்குமோ என்னமோ, யாருக்கு தெரியும். ஆனா எனக்கு அப்படி இருக்காதீங்க. என் புருஷன் பிரச்சனை மாட்டிக்கிட்டா எனக்கு வருத்தமா தான் இருக்கும். இதுதான் அர்த்தம். உங்களை அடிக்கிறேன்னு ஒண்ணும் நான் சொல்லல, போதுமா?
நில்லுடி. ஏய் சின்னம்மா,
ரகு, என்னல பண்ணிக்கிட்டு இருக்க?
நீ எப்ப வந்த?
இப்பதான் வந்தேன். அனு கூட பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தியே அப்போ. இல்ல என்ன சும்மா சும்மா பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? அவன் வந்து வீட்டுல பிரச்சனை பண்ணா உன்னால சும்மா இருக்க முடியாதா?
அவன் என் குழந்தைய அழிக்கணும்னு நினைச்சிருக்காண்டி. அவன் வீட்டுல வந்து பிரச்சனை பண்ணுவான், அதை நான் பாத்துக்கிட்டு இருக்கணும்ன்றியா?
இங்க பாரு ரகு, அவன் பிரச்சனை பண்ணணும்ன்றதுக்காண்டிதான் வந்திருக்கான். அதை தெரிஞ்சே நம்ம போயிட்டு வாலண்டரியா அதுல விழுறது எவ்வளவு பெரிய தப்பு. உனக்கு புரியுதா இல்லையா? அனு மனசு உனக்கு தெரியுதா இல்லையா? அவளுக்கு எவ்வளவு வலி வேதனையா இருக்கும். உனக்கு ஏதாச்சும் ஒண்ணு நடந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறா. அவகிட்ட போய் சண்டை போட்டுக்கிட்டு இருக்க.
உனக்கு இன்னும் ஷிஃப்ட் டைமிங் முடியல. உன்னை யார் வர சொன்னா? உனக்கு யாரு போன் பண்ணி இந்த விஷயத்தெல்லாம் சொல்றா?
அம்மா தான் சொன்னாங்க. இப்ப என்ன உனக்கு? ஆ
உன்னை யாரு வர சொன்னா முதல்ல? ஷிஃப்ட் அங்க யார் பாக்கா?
உம் உன் ஹாஸ்பிட்டல்ல ஒண்ணு இழுத்து மூடிட்டு வந்துடல சரியா?
என்னடி உன் பிரச்சனை?
உம் மண்ணாங்கட்டி தான் என் பிரச்சனை. கொஞ்ச நேரம் என் விஷயத்துல யாருமே தலையிடாதீங்க. எனக்கு என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு எனக்கு எல்லாமே தெரியும். அவன் விஷயத்த நான் பாத்துக்கிறேன். எனக்காண்டி போய் யாரும் அவனை போயிட்டு அடிக்கிறேன் உதைக்கிறேன் நிக்க வேண்டாம். அம்மா உங்க பையன் கிட்ட சொல்லி வச்சிருங்க. தேவையில்லாத பிரச்சனையை இழுத்துக்கிட்டு இன்னைக்கு நீ அடிக்கிறேன்னு போவேன், அவன் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பான். திரும்பி அவன் கம்ப்ளைண்ட் கொடுக்கு நீ கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்னு பெரிய பிரச்சனையா தான் போய் முடியும். நான் சுமூகமா முடிக்கணும்னு நினைக்கிறேன் இந்த பிரச்சனைய. தேவையில்லாம ஊதி ஊதி பெருசாக்காத, புரிஞ்சுதா இல்லையா உனக்கு? கொஞ்சமாச்சும் டாக்டர் மாதிரி யோசி, பொறுக்கி மாதிரி நடந்துக்காத வீட்ல.
யாரு? நான் பொறுக்கி. என்ன நல்லதாம்மா பொறுக்கி பட்டம் கொடுக்கறான் உன் பொண்ணு எனக்கு.
ரகு யாம்ல
பின்ன என்னமா அவன் வீட்டுல வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கான், அதை கேட்டேன். அதுக்கு நீ என்னன்னா ஒரு சைடு அட்வைஸ் பண்ற, அவன் என்னன்னா மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கா, இவன் என்னன்னா வந்த உடனே கத்திக்கிட்டு இருக்கா. இல்ல என்னமா நடக்குதுங்க? அப்ப அவன் மேல எந்த தப்பும் இல்ல, நான் அவனை கேட்டதுதான் தப்பு. இல்ல புரியலமா எனக்கு. அவ தேவையில்லாம ஏதாச்சும் பேசிக்கிட்டு போனாலே நியாயமா பேசிட்டு போனாலாம், பைத்தியம் மாதிரி கத்திட்டு போறா. இவ வந்து இவ பாட்டுன்னு பைத்தியம் மாதிரி கத்திக்கிட்டு இருக்கா. ஓ, இவ சொல்றா என் விஷயத்துல தலையிடாதுன்னு சொல்லிட்டு, அப்ப இத்தனை நாள் இவளுக்கு பண்ணதெல்லாம் என்ன விதத்துல வரும்? இவன் தம்பின்ற உரிமையில தானே பண்ண, இன்னைக்கு மட்டும் இவன் தம்பி இல்லன்னு அப்படி ஆயிட்டா?
சரி சரி, எல்லாருமே அவங்கவுங்க விஷயத்துல கரெக்டா தான் இருக்கீங்க. நான் தான் முட்டாள்தனமா முடிவு எடுத்துக்கிட்டு இருக்கேன். ச்சே, இந்த வீட்டுல இருக்கிறதுக்கே பிடிக்கல.
ரகு,
ஏலே எடி, என்ன நீ நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? எல்லாமே சேர்ந்து பிள்ளைய போட்டு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு அவ என்னன்னா அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு பாரா, நீ என்னன்னா இப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருக்க, இவ இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்கா. பிள்ளைய போட்டு இப்படி மூணு பேரும் கொமச்சி எடுத்து பிள்ளை வீட்டை விட்டு போயிட்டு.
ஆமா, உன் பிள்ளை ஒண்ணு வீட்டை விட்டு போயிட்டாலும் வர தெரியாத அளவுக்கு பச்சை பிள்ளை ஒண்ணும் இல்ல, சரியா? உன் பேராண்டிக்கு வர தெரியும். தேவையில்லாம பிரச்சனை பண்ணிக்கிட்டு அமைதியா போயிட்டு எல்லாரும் படுங்க. ரேஸ்மா, என்னம்மா தம்பி இப்படி போயிட்டானே? அவன் என்ன இது புதுசா இப்ப போறது? இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி தானே வீட்டுல சண்டை வந்தா சொல்லாம கொள்ளாம போயிருவான். ஆமாடி, அது நம்மளுக்கு தெரியும். அனுக்கு தெரிஞ்சா வருத்தப்பட மாட்டாளா? நான் சொல்லிக்கிறேன், நீங்க யாரும் சொல்ல வேண்டாம். அவன் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டான் அப்படின்னு சொல்லிக்கிறேன், புரியுதா? என்னடி? சரி விடுமா இந்த விஷயத்த. அப்பாக்கு மட்டும் ஃபோன் பண்ணி சொல்லு. அப்பாவை ஃபோன் பண்ணி பேச சொல்லு ரகு கிட்ட. நான் போயிட்டு அனு கிட்ட பேசுறேன். ம் சரிடி.
இவளுக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும். ச்சே, என்ன பார்த்து, அதுவும் என்ன பார்த்து ஃப்ராடு பொறுக்கி எதோ இவளை கொண்டு நானும். ஐயோ ச்சே, நீ என்ன அங்க போய் படுத்த செக்கங்கட்டவனே. சிவன் கிட்ட போன் பண்ணி சொன்னா இவன் வேற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு நான் நேர்ல வந்து கதையை கேக்குறேன்னு சொல்லிட்டு போனை வச்சுட்டான். வரட்டும் வரட்டும், அவன் மண்டையை உடைக்கிறேன். ஆமா, நான் பாட்டுன்னு அமைதியா விலகியாச்சு இருந்திருப்பேன். இந்த மாதிரி பொண்ணு கிடைக்காதுடா அப்படி இப்படின்னு என் மண்டையை கழுவி. மவனே நீ வாடி, இன்னைக்கு உனக்கு இருக்கு.
அண்ணே அண்ணே
ஷோ மண்டை வலிக்குதே. என்ன பார்த்து ஏதோ நான் இவன் உடம்புக்கு தான் ஆசைப்படுற மாதிரி பேசிட்டான். உனக்கு ஏதாச்சும் இவளை ஏதாச்சும் பண்ணிருக்கணும்டா கார்த்தி, நீ சும்மா விட்டுட்டு பத்தியா, அதனாலதான் இவ இவ்ளவு பேசுறா.
அண்ணே அண்ணே.
அவன் கௌசி எப்ப வந்த? என்ன எதுக்கு கத்திக்கிட்டு இருக்க?
ஆ எப்ப வந்தனா? லூசா அண்ணே நீ? எவ்வளவு நேரமா அண்ணன் அண்ணன் இருக்க? லூசு மாதிரி என்னத்தையும் யோசிச்சுக்கிட்டு இருக்க. நடு வீட்டுல இருந்து மர கீரை கலந்துட்டேன் என்ன உனக்கு? எவ்வளவு நேரம் உன்னை கூப்பிட்டுக்கிட்டு இருக்காரு?
கௌசி, உன் அண்ணன் வேற ஒரு ஞாபகத்துல இருக்கான். சரி சரி, நானே பேசிக்கிறேன்.
ஆ புரியல.
ஆஹ் அது வந்து ஆஹ் உனக்கு புரியாது. சரி, எனக்கு ஒரு கப் டீ மட்டும் எடுத்துட்டு வரியா?
ம் சரிண்ணே.
என்னடா என்ன அவசர அவசரமா ஓடி வந்திருக்க, அதுவும் ஒன்பது மணிக்கு? டேய், நீ சொன்னதுக்கு அப்புறம் என்னால இருக்க முடியலடா. அது எப்படிடா கரெக்ட் பண்ண? நான் போய் ரெண்டு மணி நேரத்துல. ஆ டேய் சொல்லுடா. இங்க பாரு, நானே செம்ம டென்ஷன்ல இருக்கேன், தேவையில்லாம என்கிட்ட வாங்கி கட்டிக்காத சொல்லிட்டேன். ஆ டென்ஷன்ல இருக்கியா? நான் எப்படி பார்த்தா நீ சந்தோஷமா தானே இருக்கணும், எல்லாம் ஓகேன்ற மாதிரி சொன்ன. டேய் அவசரத்துக்கு பிறந்தவனே, உம் இதெல்லாம் வாயில வந்துரும் பாத்துக்கோ. சொல்றதுக்கு முன்னாடி போனை வச்சுட்டு நான் நேர்ல வந்து கேட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு ஆ எல்லாம் ஓகே தான் நினைக்கிட்டு இருக்கேன். நான் என்னடா சொன்னேன் உன்கிட்ட? டேய் என்கிட்ட ஏன்டா கோபப்படுற? நீ தானே சொன்ன நானும் அவளும் ஒன்னா இருந்தோம் ரூம்குள்ள, அப்படியே தூங்கிட்டோம் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த. சரி மச்சான் ஒரு வழியா கரெக்ட் பண்ணிட்டான் போல, கதைய மத்தத நேர்ல வந்து கேட்டுக்கலான்னு வந்தேன். இங்க வந்து பார்த்தா கோவப்படுற நீ. உம் இங்க பாரு, அவ கிட்ட உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தேன், அப்படியே தூங்கிட்டேன், அவளும் தூங்கிட்டான். அவளும் தான் நடந்துச்சு. அத சொல்ல வந்தேன். முழிச்சு பார்த்ததுக்கு அப்புறம் கண்ட மினிக்கு அசிங்க அசிங்கமா திட்டி வெளியே ரூம் அனுப்பிட்டோம், ரூம் அவுட்டு. அத சொல்ல வந்தேன். நீ அரைகுறையமா புரிஞ்சுக்கிட்டு அரைகுறை பைத்தியம் இங்க வந்து என்னென்னத்தையும் பேசிக்கிட்டு இருக்க. நீ நினைக்கிற மாதிரி ஒன்னும் நடக்கல. அதானே பார்த்தேன். சரி அதுக்கப்புறம் என்னாச்சு? அதுக்கப்புறம் என்ன ஆகணும்? எந்திட்டா, எந்தி என்ன பார்த்து திட்டுனா, நானும் பதிலுக்கு திட்டுனேன். அப்படியே சண்டை போட்டு வெளியே வந்துட்டேன். டேய் சண்டை போட்டு வெளியே வரக்கூட ஒன்னா இருந்த பைத்தியமாடா நீ, ஏதாச்சும் பண்ண வேண்டியதானடா, பேச வேண்டியதானே. டேய் எங்கடா அவ கிட்ட பேச போனாலும் எரிஞ்சு எரிஞ்சு விழுறா. இதுல நீ வார அமைதி இருடா, வாய கலராத. சரி சிஸ்டர் கிளம்பிட்டாங்களா? இல்ல மேடம் தூங்கிட்டாங்க இன்னைக்கு. ஒன் ஹவர் பர்மிஷன் போட்டிருக்காங்க. கேப் வர வச்சிருக்கு, கேப்ல போவாங்க மேடம். கேப்லயா? மணி ஒன்பது மணிக்கா? நீ கூட்டிட்டு போய் விடுறா. ஏதாச்சும் அக்கறையோ பண்ணாதனடா அவங்களுக்கும் உன் மேல லவ் வரும். ஏன்டா இப்படி கூமுட்ட மாதிரி நடந்துக்கிற? டேய் ஏற்கனவே நேத்து ஃபுல்லா அவகிட்ட இதுக்காண்டிதான் வாங்கி கிட்டிக்கிட்டேன். நீ வேற மறுபடியும் ஆரம்பிக்காத, அமைதியா இருந்துட்டு சொல்லிட்டேன். ஆமா என்னடா சொல்ற? ஆமா நேத்து கூட்டிட்டு போனதுக்கே மேடத்துக்கு அவ்வளவு கோவம் வந்துச்சு. நீ எதுக்கு என்ன கூட்டிட்டு வரேன்னு நினைக்கிற, அதெல்லாம் நீ ஒண்ணும் கூட்டிட்டு வர வேண்டாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு நான் கூட்டிட்டு போறேன்னு நின்னன்னு வச்சுக்கோ, அவ்வளவுதான், பத்திரக்காளி ஆயிடுவா. அதனாலதான் கேபே புக் பண்ணிட்டேன், கேப்லயே போய்ப்பா, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்ல. இங்க பாரு மச்சான், பொண்ணுங்களை பத்தி உனக்கு தெரியல, அவங்க வேண்டான்னு சொன்னா வேணும்னு அர்த்தம். ஒழுங்கு மரியாதையா ஈகோ பார்க்காம நீயே கூட்டிட்டு போயிரு, இல்லன்னு வச்சுக்கோ தேவையில்லாம ரிஸ்க் ஆயிரும். டேய் உனக்கு இவளை பத்தி தெரிய மாட்டேங்குது. இவ ஒரு என்ன சொல்றதுன்னே தெரியல. வேண்டான்னா வேண்டாம் தான் அர்த்தம். நீ மத்த பொண்ணுங்க மாதிரி எல்லாம் இவ்வளவு நார்மலா நினைக்காத. ஆமா டேய் இந்த விஷயத்துல எல்லா பொண்ணுங்களும் ஒரே மாதிரி தான், லூஸ் மாதிரி பிஹேவ் பண்ணிட்டு இருக்காத, சொல்றது கேளு. இங்க பாருடா, நீ நான் சொல்றதை கேளு, சொல்றதை கேட்க மாட்டேன். சரி இப்ப சிஸ்டர் வருவாங்க, நீ வேணா பாரு, அவங்க உன்கிட்ட வந்து தயங்கி தயங்கி பேசுவாங்க, அதுலயே தெரிஞ்சிரும் அவங்க உன் கூட தான் வர விருப்பப்படுறாங்கன்னு சொல்லிட்டு. யாரு அவ? என் கூட வரக்கு நானே கூட்டிட்டு போறேன்னாலும் வேண்டாம், நோ thanks, எனக்கு கை கால்ல நல்லா இருக்கு, நானே போய்க்கிறேன்னு என்ன அசிங்கப்படுத்துவா. அது நேத்து வரைக்கும், இன்னைக்கு சினாரியோவே வேற. தேவையில்லாத என் மனசுல ஆசையை வளர்த்துக்கிட்டு இருக்காத, மரியாதையா போயிரு. மதியம் நான் பாட்டுன்னு என் பாட்டுன்னு ஓரமா படுத்துக்கிட்டு இருப்பேன். அதையும் இதையும் சொல்லி என் மனசை கலைச்சு விட்டுட்டு இன்னைக்கு யானே தெரியாம வாங்கி கட்டிக்கிட்டு இருக்கேன். டேய் அதெல்லாம் விட்றா, இப்ப பாருடா என்ன நடக்குதுன்னு. உம் இதோ வரா, மூஞ்சில அடிச்ச மாதிரி கதவை டம்முன்னு அடிச்சுட்டு போவா. சரி இரு பாப்போம். ம் பாரு பாரு பாரு, நல்லா பாரு.